அனைவருக்கும் வணக்கம். ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு அண்ணன் பேசுனதை கேட்டேங்க. வைகை ஆறு நேரடியாக கடலில் கலக்குது பாருங்கள் அப்படின்ட்டு ஒரு 20 நிமிஷம் பேசியிருப்பாப்புல. 20 நிமிஷம் பேசியிருந்தாப்புல ஒரு பகுதியில் போய் காட்டுவாப்புல, இந்த பாருங்க குடிச்சு பார்க்குறேன், இதான் வைகை ஆற்று தண்ணி அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு கடலுக்கும் அந்த வைகை ஆற்றுக்கும் ஒரு 100 அடி கேப்பில் தண்ணியை குடிச்சிட்டு சொல்லுவாப்புல உப்பு கக்கிதுன்னுவார். அப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு இங்கேயும் உப்பு கக்கிதுன்றாப்புல. அப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு இங்கே ஓகே நல்லா இருக்குன்றாப்புல. அது என்ன, அது உண்மையா பொய்யா? இது வரைக்கும் நம்ம நிறையா வீடியோவில் கேட்டிருக்கோம். தமிழ்நாட்டிலேயே வைகை ஆறு ஒன்று தான் நேரடியாக கடலில் கலக்காது அப்படி தான் நிறையா பேர் பேசி நம்ம கேட்டிருக்கோம். அப்போ நம்ம மதுரைக்காரங்களா வந்துக்கிட்டு வைகை ஆறுனா நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். இப்போ வைகை ஆறு, வைகை அணை வந்து தேனி மாவட்டத்தில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் மதுரைக்காரங்க, திண்டுக்கல்காரங்க, தேனிக்காரங்க 3 பேர்த்துக்குமே ஒரு சொந்தம் அப்படின்னு தான், சொந்தன்ற மாதிரி தான் இருக்கும். அது என்றைக்கா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மதுரைக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த 3 மாவட்டம் சேர்ந்தக்காரங்களாலும் விட்டு கொடுக்க மாட்டோம். அப்போ அதோட பெருமை வந்து ஒரு கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாரே அப்படின்ட்டு ஒரு சங்கட்டமாக இருந்துச்சு. சரி போய் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க அந்த பெரிய கம்மாயை போய் நம்ம பார்ப்போம், அங்கே நிறையா பேர்த்துக்கு விசாரிப்போம், இது எப்படி நேரடியாக போய் கடலில் கலக்குதா இல்லையா அப்படின்னு விசாரிக்கலான்ட்டு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. இதாங்க இந்த கம்மா, ராமநாதபுரம் பெரிய கண்மாய் தென்கலங்கு. பார்த்தீங்களா, இதான் ஒரு தெற்கு பக்கம் இருக்க மதகுங்க. இந்த மதகு வழி தான் கடலுக்கு நிரம்புச்சுன்னா கடலுக்கு போகுது, இந்த வழி தான் போகும். வாங்க, 10 பேருக்கிட்ட குடிச்சிட்ருக்காங்க மேலே, அதனால் வீடியோ கட் பண்ணிட்டேன். வாங்க, மேலே வந்தாச்சு, அவங்க போயிட்டாங்க, மேலே வந்தாச்சு. இப்போ இந்த கண்மாயை பார்த்தீங்கன்னா, இந்த கண்மாய் வைகை அணையும் முல்லை பெரியார் அணையும் கட்டுவதற்கு முன்னாலேயே கட்டிட்டாங்க. இந்த கண்மாயை உருவாக்கியிருக்காங்க. அதாவது முல்லை பெரியார் அணை, நம்ம வைகை அணை, இந்த 2 அணையும் கட்டுவதற்கு முன்னாலேயே இந்த கம்மாயை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த கண்மாய் பார்த்திங்கன்னா வைகை அணையை காட்டிலும் கொஞ்சம் பெருசு. அதாவது எப்படி சொல்லணும்னா 17 கிலோமீட்டர் சுற்றளவுங்க. அந்த கம்மாய் ஒரு ரவுண்டு போட்டோம்னா அது 17 கிலோமீட்ரு, 7 அடி உயரம், 7 அடி உயரம். அதாவது இப்போ இருக்க நிலமை தான் 7 அடி உயரம். 3 அடி வரையும் தண்ணி நீர்த்தேக்கம் பண்ண முடியும், மீதி 4 அடி நீர்த்தேக்கம் பண்ண முடியாது. எல்லா மதகுமே டேமேஜாக இருக்குது, சுத்தமாக சரி பண்ணுறதே இல்லை, இது பராமரிப்பு சுத்தமாக இல்லை. இப்போ இந்த கம்மாயில் இருக்க மரங்கள் பாதி மரம் செத்துருக்கும். ஏன்னா இது களிமண் வந்து ரொம்ப தேங்கிருச்சு. களிமண் ரொம்ப தேங்கினால பூமி வந்து இந்த நீரை வந்து உறிஞ்சாது, அப்படியே மேலே வந்து அந்த களிமண் வந்து தண்ணியை வந்து உறிஞ்சாது. உறிஞ்சாதனால தண்ணி அப்படியே தேங்கி கிடக்கு. நிறையா மீன், ஏகப்பட்ட மீன் இருக்குங்க வெளியில். இது வந்து தண்ணி தேங்கி கிடக்கிற தண்ணி, இது வெளியில் இருக்கிற பூராமே தேங்கி கிடக்கிற தண்ணி. நான் கம்மாய்க்குள்ளே காட்டுறேன், மேலே ஏறி காட்டுறேன் வாங்க.
இப்போ என்னென்னா, இப்போ இந்த கம்மாய் வந்து எந்த வருஷம் உருவாக்குனாங்கன்னு எங்கேயும் குறிப்பிடலை. இந்த ஊர் மக்கள் கேட்டாலும் யாருக்கும் சரியாக தெரியல. ஆனால் இது ரொம்ப பழமையான கம்மாப்பா, பாண்டியர் மன்னர் காலத்துலேருந்தே இருக்குது. நம்ம வைகை அணை இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாலே அங்கேருந்து வர்ற தண்ணி இங்கே தான் கடைசியாக வந்து தேங்கும். அப்போ இப்போ அந்த அப்போ இருக்கிறதெல்லாம் அப்போ வந்து இது வரைக்கும் பெரியவங்களாம் இருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த கம்மாய் நிறைஞ்சிருக்கா? எங்கள் காலத்தில் இது வரைக்கும் நிறைஞ்சது இல்லைப்பா. இப்போல்லாம் சும்மா மழை பெஞ்சாலே அந்த மதகுல தண்ணி சேர்த்து வைக்கிறதுனால தண்ணி அது வாட்டில் வேஸ்ட்டாக வெளியில் போயிடும் அப்படி தான் சொல்கிறாங்க. தூர் வாரவே இல்லை இந்த கம்மாய், சுத்தமாக தூர் வாரவே இல்லைங்க. பல வருஷமாக தூர் வாராமல் இருக்குங்க. அதாங்க இதுக்கு ஒரு இது வந்து பழுதடைஞ்ச காரணமே இது ஒரு இதாங்க காரணம். இப்போ இந்த கம்மாய்க்கு வந்து வைகை அணையிலேருந்து திறந்து விட்டாங்கன்னா அந்த அந்த கிட்டத்தட்ட ஒரு 260 கிலோமீட்ரு கடந்து கடந்து இந்த கம்மாய்க்கு தான் கடைசியாக வந்து சேருது. சரி, அப்போ இந்த கம்மாய் நிறைஞ்சு நேரடியாக கடலில் தான் போய் கலக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்மாய் நிறைஞ்சாலும் நேரடியாக போய் கடலில் கலக்கலை வைகை ஆறு. அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சாயல்குடி கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த கம்மாய்க்கு ராமேஸ்வரம் போகிற ஊர் பகுதியில் சாயல்குடி கோட்டைன்ற ஊர் இருக்குது. இந்த கம்மாயிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளின்னு வச்சுக்கோங்க. அந்த கம்மாய்க்கு அங்கே ஒரு கம்மாய் இருக்குது. அந்த கம்மாய்க்கு தான் அந்த தண்ணி போய் சேருது. அந்த கம்மாய் நிறைஞ்சா தான் கடல்லே போய் வீணாக கலக்குதுங்க. அப்போ பார்த்துக்கங்க, வைகை ஆறு வந்து கடலில் நேரடியாக போய் கலக்கலை, அதுதான் உண்மை. அதாவது இந்த கண்மாயோட முடிஞ்சிருச்சு, வைகை ஆற்றோட தேவை வந்து இந்த கம்மாயோட முடிஞ்சிருச்சு. இந்த கம்மாயிலிருந்து கிட்டத்தட்ட 3962 ஏக்கருக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க நிலப்பரப்புக்கு நீர்ப்பாசனமாக விளங்குதுங்க இந்த கம்மாய். அப்போ எவ்வளோ நீர் வந்து தேவைப்படும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதாவது 3962 ஏக்கருக்கு நீர்ப்பாசனமாக இந்த கம்மாய் இருக்குது. அப்போ நீர் வந்து எந்த அளவுக்கு இங்கே இருக்க விவசாயத்துக்கு தேவைப்படும் நீங்களே யோசித்து பாருங்கள். அப்புறம் இந்த இந்த இடத்துக்குலாம் மிச்சம் இந்த இடத்துக்குலாம் யூஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் வேஸ்ட்டாக அந்த சாயல்குடி கோட்டைக்கு வந்து கம்மாய்க்கு வந்து நீர் போகுது. அப்படி போனாலும் அந்த கம்மாய் நிறைஞ்சு போனால் தான் கடலவே கலக்குது. இப்போ இந்த கம்மாய் இல்லை, அதாவது வைகை ஆறு வர்ற வழித்தடத்தில் இந்த கம்மாய் வந்து இல்லைன்னா அது போய் நேரடியாக கடலில் போய் கலந்துச்சுன்னா சொல்லலாம் வைகை ஆறு நேரடியாக கடலில் கலக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கம்மாயோட முடிவடைகிறது. அதாவது நம்ம ஏதாவது மலையோரங்களில் ஏதோ ஒரு அணை இருந்துச்சுன்னா அந்த அணையிலேருந்து கம்மாய்க்கு தான், ஊரில் இருக்க கம்மாய்க்கு தான் வரும். அந்த கம்மாய்க்கு வந்துச்சுன்னா அந்த அணையோட பேரை சொல்ல மாட்டாங்க, அந்த கம்மாயோட பேர் தான் சொல்லுவாங்க. அப்போ பார்த்துக்கங்க, வைகை ஆறு வந்து நேரடியாக கடலில் கலக்கலை. இதை நம்ம இதான் உண்மை, சரிங்களா? இந்த கம்மாயோட தண்ணி தான் சாயல்குடி கோட்டைக்கு போகுது. அந்த சாயல்குடி கோட்டையிலேருந்து தான் வைகை ஆறு வந்து கடல் போய் கலக்குது. எனக்கு என்னோடய இதுக்கு வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எது சரியோ அதை நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.